அண்ணே அண்ணே ஜெபம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்கீங்க.
டேய், ஜெபம் பண்ணணும்னு நினச்சி தான்டா வந்தேன், தூங்கிட்டேன்டா. ஜெபம் பண்ணாலே தூக்கம் தான் வரும் போலேடா. ஏன்னு தெரிஞ்சுக்கணுமா? Welcome to world versus world.
ஐயோ, அஞ்சு மணி ஆயிடுச்சா? ஜெபம் பண்ணணுமே. ஏசப்பா ஏசப்பா சோத்திர ஏசப்பா, ஆண்டவரே சோத்திரம், ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் இந்த நாளுக்காய் சோப்பா சோத்திர ஏசப்பா. சே, இது வேற சோதர ஏசப்பா சோதர ஏசப்பா சோதர ஏசப்பா. சே, ஐயோ கனவா? ஐயோ எட்டு மணி ஆயிடுச்சா? மா பெட்டரம்மா.
போமா போமா, இனி உன்னால ஜெபமே பண்ண முடியாமா.
தம்பி, பிரகாஷ் உன்னை தேடி வந்தான்ப்பா.
அப்படியாம்மா, நான் பேசுறேம்மா. சரி, இந்த வேலையிலே டைம் ஃபுல்லா போயிருது. ஐயோ பத்து மணி ஆயிடுச்சா? ஐயோ ஜெபம் வேற பண்ணணுமே ஏசப்பா. சரி, சோதர ஏசப்பா சோதர ஏசப்பா சோதர ஏசப்பா சோதர ஏசப்பா ஏசப்பா சோதர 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 ஏசப்பா.
தூக்கம் வரலையா? தூக்கம் வரலையா உனக்கு? தூங்கு தூங்கு. ஆ.
சோதரேசப்பா. ஐயோ தூக்கக்கூடாது. சோதரேசப்பா சோதரேசப்பா ஜெபம் பண்ணுமே. சோதரேசப்பா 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 இயேசுவே சோதரேசப்பா.
தூங்கு, கால் கையெல்லாம் வலிக்கும்ல, வேலைக்கு போயிட்டு வந்திருக்க, டயர்டா இருக்கும். மேலே போய் தூங்கு, மேலே போ, மேலே போய் தூங்கு போ. நீ மேலே தூங்கு, நான் கீழே தூங்குறேன். <laughs>
இன்னைக்காவது ஜெபம் பண்ணணுமே. ஆமா, இன்னைக்கு லீவோ. இன்னைக்கு ஒரு வழி எப்படியாவது நான் ஜெபம் பண்ணி காட்டணும். ஏசப்பா சோதரேசப்பா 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 சோதரேசப்பா.
லீவு தானே, ரெஸ்ட் எடு. உடம்பெல்லாம் டயர்டா இருக்கும்ல வேலைக்கு போயிட்டு வந்து, ரெஸ்ட் எடு, ரெஸ்ட் எடு, ரெஸ்ட் எடு. உடம்பு டயர்டா இருக்கும், ரெஸ்ட் எடு. இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு, ரெஸ்ட் எடு.
பேசிட்டீங்க.
ஐயோ பதினோரு மணி ஆச்சா?
அஸ்வின், சாப்பிட வாடா, எவ்வளவு நேரம் ஆச்சு?
என்னம்மா?
இன்னுமா தூங்கிக்கிட்டு இருக்க?
சரிம்மா வரேன். இன்னைக்கு பைபிள் படிக்கிறோம். ஃபுல்லா பைபிள் படிச்சு இன்னைக்கு prayer பண்றோம். சங்கீதம், நீதிமொழிகள், ஏசாயா. ஏசாயா அதிகாரம் நல்லா இருக்கும் ரொம்ப. ஏசாயா படிப்போம். இப்பொழுதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலை உன்னை உருவாக்கிறவருமாய் கர்த்தர். ஆ ஹலோ, ஆ சொல்றா.
ஆ டேய் ராஸ்டா பேசுனியாடா? ஆ ஆ ஏதோ பிரச்சனை சொன்ன.
பிரகாஷ்டியா பேசணும்டா. பிரகாஷ்காக prayer பண்ணணும்.
ஆ
இப்போ கொஞ்சம் வேலையா இருக்கேன், அப்புறமேல் கூப்பிடுறேன்.
சரிடா, ஓகேடா, பாய்.
ஓகேடா, பாய்டா. தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்னை விழுங்குவதில்லை.
தூங்கலையா? தூங்கு தூங்கு. <laughs>
சரி, பைபிள் படிச்சாலே தூக்கம் தான் வருது. prayer பண்ணுவோம். சோதரேசப்பா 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 சோதரே.
சோதரேசப்பா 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 சோதரேசப்பா.
தூங்கலையா? தூங்கு தூங்கு. ஜாலி. நான் தூங்கிட்டான் தூங்கிட்டான். பாஸ் வைய மாட்டாரே. ஏய் ஜாலி ஜாலி ஜாலி. பாஸ் தூங்குமே. ம் ம் பாஸ் தூங்கிட்டான் பாஸ். நம்ம தான் பாஸ் எப்பவும் ஜோதிச்சுக்கிட்டே இருக்கோம்.
என்னடா பிரச்சனை உனக்கு? என்னடா வேணும்?
டேய் பிரகாஷுக்கு ஏதோ பெரிய பிரச்சனை போலடா. அவன் உன்னை காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருந்திருக்கான். எங்கடா போன?
சரிடா, நான் prayer பண்ணிக்கிறேன்டா அவனுக்காக. இப்ப என்னடா, நானே இங்க ஜெபம் பண்ணாம இருக்கேன்டா, அவனுக்காக நான் prayer பண்ணிக்கிறேன்டா.
சரி மாப்ள. டேய் என்னன்னு பாருடா கொஞ்சம்.
போடா போ.
டேய்
அஸ்வின், பிரகாஷ் உன்னை தேடி வந்தான்டா.
என்னம்மா? எப்பம்மா?
காலையில நீ தூங்கிட்டு இருந்தியே அப்போ.
ஐயோ, எனக்கே பல பிரச்சனை. ஏய், ஒருவேளை அவனுக்கு பிரச்சனையா இருக்குமோ? எல்லாம் ஒண்ணும் இருக்காது, நம்ம தூங்குவோம். ஏசப்பா. சரி சரி. இவனா? என்னடா காலங்காத்தால, என்னடா காலங்காத்தால
அவன் பிரகாஷ் செத்துட்டான்டா.
என்னடா சொல்ற? ஐயோ ஐயோ, என் தூக்கத்தால ஒரு ஆத்துமாவை நான் இழந்துட்டேனே ஏசப்பா.
பாஸ் நீங்க சொன்னதை எல்லாம் செஞ்சுட்டேன் பாஸ். ஆனா நீங்க அவனை கொன்னது டைரக்டா கொண்டிருக்கலாம்ல பாஸ். இவனை ஏன் பாஸ் தூங்க விடாம தடுத்தீங்க?
டேய், நீ நினைக்கிற மாதிரி ஒருத்தனை கொல்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. இவனை தூங்க வச்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இன்னைக்கு கொன்னோம்ல பிரகாஷ், அவன் இவனுடைய உத்தரவாத ஆத்துமா. அவனுக்காக இவன் தான் உத்தரவாதம் எடுத்து ஜெபம் பண்ணுவான். இவனை தூங்க வச்சுட்டா தான் அவனை கொல்ல முடியும். இப்போ கர்த்தர் இவனை நம்பி எந்த ஆத்துமாவையும் கொடுக்க மாட்டாரு. இவன் தூங்குறது நம்ம ஜெயிச்சிட்டோம்.
பாஸ் உங்க பிளான் எப்பவுமே சூப்பர் பாஸ். <laughs> நெக்ஸ்ட் டார்கெட்டுக்கு போலாமா?
தூக்கம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில மூன்றுல ஒரு பங்கு அவன் தூக்கத்துக்கு தான் செலவழிக்கிறான் அப்படின்னு இந்த உலகத்துல இருக்கிற அநேகர் சொல்றாங்க. அதாவது நீங்க அறுபது வயசு வாழ்ந்தீங்க அப்படின்னா அறுபது வயசுல கிட்டத்தட்ட ஒரு இருபது வயசு வந்து நீங்க தூக்கத்துக்காக தான் வந்து செலவழிக்கிறீங்க. இருபது வருஷம் நம்ம தூங்க மட்டும் தான் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்த கணிப்பு. அப்போ ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், அதுல எட்டு மணி நேரம் கட்டாயம் தூங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் இதே உலகத்துல இருக்கக்கூடிய நிறைய பேர் சொல்றாங்க, இந்த தூக்கத்தை தியாகம் செஞ்சு, இந்த எட்டு மணி நேரத்தை தியாகம் செஞ்சு அதுல தங்களுடைய உழைப்பை போட்டவங்க வெற்றியாளர்களாகவும் சாதனையாளர்களாகவும் மாறுறதா இந்த உலகம் சொல்லியிருக்கு. ஆனா நம்முடைய வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? சோதனைக்குட்படாதபடி ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுது. தூங்காம இருந்து ஜெபிச்சிருந்தாங்கன்னா இந்த படத்துல வந்த மாதிரி ஒரு உயிரை வந்து நம்ம காப்பாத்திருக்கலாம். ஆனா உங்களை சுத்தி இருக்கிற அநேக ஆத்துமாக்கள் நிறைய பேர் அழிந்து போகிறது, கர்த்தரை அறியாமல் அழிந்து போய்கிட்டு இருக்கிறது காரணம் நம்முடைய ஜெப தடையினால மட்டும்தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தூங்காம இருந்து நம்ம ஜெபிக்கணும்னு கர்த்தர் நினைக்கிறாரு, ஜெபிக்காம இருந்து தூங்கிடணும்னு பிசாசு நினைக்கிறான். கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறதுக்காக தான் கர்த்தர் உங்களையும் என்னையும் அழைச்சிருக்கிறார். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஜெபிக்கும் போது தூக்கம் வருதா, வேதம் வாசிக்கும் போது தூக்கம் வருதா, இது எல்லாத்தையும் ஏசப்பா மாற்றுவாங்க. ஜெபம் செய்யும் பொழுது, அதுவும் குறிப்பிட்ட சில ஜெபங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு தூக்கம் வந்துச்சு அப்படின்னா அதோட நம்ம போராடி தான் ஆகணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுப்பார். இது எப்படி பிரதர் நான் ஜெயிக்கிறது அப்படின்னா கர்த்தர் பலன் கொடுப்பார். பிசாசுடைய தந்திரத்தை அறிந்து கொண்டு அவனை ஜெயம் கொள்கிறவர்களா நம்ம மாறணும். கட்டாயமாக கர்த்தர் உங்களை அந்த மாதிரி மாற்றுவார். ஸோ இதே போல் இன்னொரு ஷோவில் நான் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஆமென்.